வணக்கம் மக்களை, சற்று முன் கிடைத்த தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம். எவ்வளவோ துரோகிகளை பார்த்து விட்டோம், Vijayakanth முதுகிலேயே குத்தினார்கள், பிரேமலதா ஆதங்கம். திடீர் தகவல். இந்த ஒரு தகவலை பற்றி தான் நாம் பார்க்க போகிறோம். தகவலை பார்ப்பதற்கு முன்னதாக நீங்கள் நம்மளுடைய சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. Vijayakanth உயிருடன் இருந்தபோதே அவரிடம் முதுகில் குத்தி விட்டனர். நாம் எவ்வளவோ துரோகிகளை பார்த்து விட்டோம் என பேசியுள்ளார் தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth. Vellore அண்ணா சாலையில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தேமுதிக பூத் முகவர்கள் ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் தேமுதிக பொதுச் செயலாளர் premalathavijayakanth கலந்து கொண்டார். அப்பொழுது பேசிய premalathavijayakanth, தேமுதிக ஆட்சிக்கு வந்தால் மது கடைகள் இல்லாத தமிழகம் உருவாக்கப்படும். ரேஷன் பொருட்கள் பொதுமக்கள் வீடு தேடி வரும். தேமுதிக நிர்வாகிகள் யார் பெரியவர் என்ற ஈகோவை மறந்து வருகின்ற தேர்தலில் பணியாற்றினால் வெற்றி என்ற முன்னெழுத்து நமக்கு பரிசாக கிடைக்கும். இதன் மூலம் அதிக அளவில் வெற்றி பெறுவார்கள். Vijayakanth உயிருடன் இருந்தபோது அவரின் முதுகில் குத்தி விட்டனர். கையெழுத்து போட்டு கொடுத்து விட்டு பின்னர் இல்லை என்று துரோகம் செய்து விட்டனர். நாம் எவ்வளவோ துரோகிகளை பார்த்துவிட்டோம். நமக்கு எம்பி, எம்எல்ஏக்கள், ஆளுங்கட்சியினர் என்ற எந்தவித ஆதரவும் இல்லை. நீங்கள் Vijayakanth தை மனதில் வைத்துக்கொண்டு வெற்றிக்காக போராட வேண்டும். கடந்த 1.5 வருடங்களாக Vijayakanth நினைவிடத்தில் ஏராளமான பொதுமக்கள் தினமும் வந்து கண்ணீர் விடுகின்றனர் என தெரிவித்தார். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய பிரேமலதா, குடியாத்தத்தில் மக்களை தேடி மக்கள் தலைவன் கேப்டன் என்ற ரத யாத்திரை தொடங்க இருக்கின்றனர். தமிழகத்தில் 234 தொகுதிகளிலும் மக்களை சந்தித்து தொண்டர்களை சந்தித்து பேச இருக்கிறோம். தற்பொழுது முதல் கட்டமாக இந்த பயணம் வரும் 23ஆம் தேதியோடு நிறைவுக்கு வருகிறது. 25ஆம் தேதி Vijayakanth பிறந்தநாள். அது எங்கள் கட்சிக்கு திருநாள். அது பிறந்தநாள் முடிந்து இரண்டாம் கட்ட பிரச்சாரம் தொடங்கும். மீண்டும் மக்களை தேடி தலைவன் என்கின்ற சந்திப்பை முடிந்த பின்பு தான் யாருடன் கூட்டணி என்பதனை நாங்கள் அறிவிப்போம் என தெரிவித்துள்ளார். இந்த ஒரு தகவல் தற்பொழுது அரசியல் வட்டாரங்கள் பேசும் பொருளாக இருக்கிறது. இந்த ஒரு தகவலை குறித்த பொதுமக்கள் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்கள். நன்றி, வணக்கம்.